பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் கடவுளின் திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் புத்தாண்டு வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது சிஎஸ்ஐ இயேசு அன்பர் ஆலயம் கடந்த பல ஆண்டுகளாக இப்பகுதியில் சிறப்பாக இறைப்பணியை வெளிப்படுத்தி வருகின்றது. அவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்ற பணிகளில் புதிய ஆண்டில் அதிகமான மக்கள் இங்கு வழிபாட்டில் பங்கு பெற்றார்கள். கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் ஈடுபட்டு வழிபட்டு தங்களது செயல்பாட்டை மாற்றிக்கொள்ளும் விதத்தில் இங்கிருந்து புறப்பட்டு சென்றார்கள். இவ்வருட ஆராதனையில் கூட்டம் என்பது நிரம்பி காணப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் இதில் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் பங்கு பெற்றதை பார்த்தபோது எங்களுக்கு அதிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் புத்தாண்டு என்பது அனைவருக்கும் புதிய ஆண்டின் நம்பிக்கையையும் வித்தியாசமான சூழலையும் தரக்கூடியது. ஆகவே கடவுளுடைய சமூகத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கு பலரும் பங்கு பெற்றதன் விளைவாக நாங்கள் கடவுளுக்கு அதிகமாக நன்றி செலுத்துகின்றோம். அது மாத்திரமல்லாமல் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 7 மணிக்கு ஆங்கில ஆராதனையும், 8:30 மணிக்கு தமிழ் ஆராதனையும், மாலை 6 மணிக்கு மாலை வழிபாடும் நடைபெறுகின்றது. இந்த வழிபாடுகளில் முதல், இரண்டாவது, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் திருவிருந்து என்பது பரிமாறப்படுகின்றது. மாலை நான்காவது மாலை ஆராதனை என்பதும் திருவிருந்து ஆராதனையாக நடைபெறுகின்றது. அனைத்து மாலை வழிபாடுகளிலும் அருமையான கூட்டுறவுக்கு உரியவர்கள், அதாவது பெண்கள் ஐக்கிய சங்கம், ஆண்கள் ஐக்கிய சங்கம், வாலிபர் ஐக்கிய சங்கம், சண்டே ஸ்கூல், திருமறை ஆய்வு என பல குழுக்கள் ஈடுபட்டு ஆராதனைகளை சிறப்பிக்கின்றார்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எங்களது ஆலயத்தில் சிறப்பாக திருமறை ஆய்வு என்பது நடைபெறுகின்றது. ஆலயத்தின் சிறப்பு பணி என்பது கடவுளால் அதிகமாக ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பலரும் பங்கு பெற்று இறை அருள் பெற்று வருகின்றார்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த புதிய ஆண்டில் இங்கு பெசன்ட் அவென்யூ ரோட்டில் இருக்கின்ற இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்து கடவுளை வழிபடும்படியாகவும் அதன் மூலமாக கடவுளுடைய வெளிப்பாட்டை பெற்றுக்கொண்டு உங்களது செயல்பாட்டில் மேலான அதிசயங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணும்படியாக அன்போடு அழைக்கின்றேன். இந்த புத்தாண்டில் நான் மிகவும் சிறப்பாக படிக்கின்ற மாணவர்களையும் அவர்களது பெற்றோரையும் அதிகமாக வாழ்த்துகின்றேன். பொதுவாக நாம் அதிகமாக புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை யாதெனில், எங்கு கடவுள் பயம் இருக்கின்றதோ அங்கு ஞானமும் அறிவும் வெளிப்படுத்தப்படும். சாலமோன் ஞானி உலக வாழ்க்கையில் மிகவும் சிறந்தவராக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் சொல்லியிருக்கின்ற வார்த்தைகள் யாதெனில், கடவுளுக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், ஞானத்தின் ஊற்று என்று சொல்லியிருக்கின்றார். அவ்வாறு நம்முடைய பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் அதிகமாக முன்னேறுவதற்கு கடவுளுக்கு பயப்படுகின்ற பயம் அவர்களது வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். யார் யார் கடவுளுக்கு பயப்படுகின்றார்களோ அவர்கள் மற்றவர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே நம்முடைய பிள்ளைகளுக்கு பெற்றோராகிய நாம் கடவுளுக்கு பயப்படுகின்ற பயத்தை புகட்டும் போது அவர்கள் நன்றாக படிப்பார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஞானமும் அறிவும் கடவுளிடத்திலிருந்து அருளப்படும். கடவுள் எதையும் செய்ய வல்லவராக இருக்கின்றார். ஆகவே பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை கடவுளுடைய சமூகத்தில் இந்த புதிய ஆண்டில் ஒப்படைப்போம். கடவுள் தாமே பெற்றோராகிய உங்களையும் பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைக்கு நம்முடைய பகுதிகளில் சிறப்பாக நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டியது இயற்கையின் சீற்றம். இயற்கையின் சீற்றம் என்பது நம்மை சீரழித்து கொண்டிருக்கின்றது. இந்த சீரழிவுக்கு இயற்கை காரணம் என்று சொல்வோமே என்றால் அது நம்முடைய அறியாமையாகும். மாறாக இயற்கையை நாம் பகைத்து கொண்டோம், இயற்கைக்கு விரோதமாக நாம் செயல்பட்டு விட்டோம். ஆகவே இயற்கையானது இன்றைக்கு சீற்றத்தில் நம்மை சீரழித்து கொண்டிருக்கின்றது. இப்போது நாம் திரும்ப வேண்டும், திருந்த வேண்டும், இயற்கையை நேசிக்க வேண்டும், இயற்கையோடு நல்ல உறவில் இருக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் கட்டடங்கள் கட்டும்போது நமக்குரிய சுயநலத்தை வெளிப்படுத்தாமல் இங்கு கட்டப்படுவதனால் எதிர்காலம் எப்படி இருக்கும், நீர்நிலைகள் இருக்க வேண்டிய இடத்தில் மனிதம் இருக்கலாமா, நீர்நிலைகள் இருக்கின்ற இடத்தில் மனிதம் இருந்தால் மனிதத்தை அது எப்போதும் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நாளில், இந்த புதிய ஆண்டில் நாம் ஒரு தீர்மானம் செய்ய வேண்டும். இயற்கையோடு நல்லுறவில் இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக காணப்பட வேண்டும், இயற்கையை நாம் மதிக்க வேண்டும். நாம் இயற்கையை மதிக்கும்போது அது நமக்கு அனுகூலமான பலனை தரும். அத்தகைய சிறந்த வாழ்க்கையும் கடவுள் தாமே நமக்கு ஞானத்தை தந்து இயற்கையோடு நம்முடைய உறவை உறுதிப்படுத்துவார். மத்தேயு நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரத்தில் 25 முதல் 34 வாக்கியங்களை பார்க்கும்போது அங்கு நற்செய்தியாளர் மலைப்பொழிவில் மிகவும் அழகாக குறிப்பிடுகின்றார். நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், கடவுளை நம்பி வாழுங்கள். எதை உண்ணுவோம், எதை குடிப்போம், எதை உடுத்துவோம் என்று நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஆகாயத்து பட்சிகளை பாருங்கள், அவைகள் விதைப்பதுமில்லை உடுப்பதுமில்லை, அவைகளையும் கடவுள் போஷிப்பிக்கின்றார் என்று சொல்லியிருக்கின்றார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நாம் அவர்களை விட பெரியவர்கள், அவர்களை விட சிறந்தவர்கள், அவர்கள் சாதாரணமானவர்கள், நாம் அசாதாரணமானவர்கள். ஆகவே நாம் இந்த நாளில் கடவுளுடைய அருள் பெற்றவர்கள், கடவுளுடைய சாயலில் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து நாம் கடவுளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கும்போது நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதமும் கொடுக்கப்படும். அதை தான் மத்தேயு நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் பார்க்கின்றோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனை நாம் பெற்றுக்கொள்வதற்கு கடவுளுக்கு நாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்போம். கடவுள் தாமே இந்த புதிய ஆண்டில் நம் அனைவரும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.